நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season two திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்மள திருத்தலம் திருவருளும் நிகழ்ச்சிக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஆர் எம் கே நகர்ல இருக்கக்கூடிய புது பெருங்களத்தூர்ல அமைந்திருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தான் நம்ம சமீப வாரங்களா பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு சரஸ்வதி அம்பாள் முன்னாடி நிக்க வச்சிருக்காங்க. ஸோ அம்பாள் பத்தி அம்மா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
சொல்லுங்கம்மா, நம்ம ரீசெண்ட் வாரமா இந்த கோயில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு சரஸ்வதி அம்மன் என்ன சொல்ல போறீங்கம்மா?
அதாவது சரஸ்வதி தேவியோட சனி சன்னதியா நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப துர்லபம். ஒரு சில கோவிலில் தான் அது இருக்கவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவளுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்கிறது நம்ம காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோவிலில் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து அம்பாள் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியாக இருக்கா. ஸோ அந்த மாதிரி சரஸ்வதி வந்து ஞானசக்தியாக இருந்து அங்கே எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கா. அப்படி இங்கேயும் இவ வந்து ஃபுல்லாக சரஸ்வதி தேவிக்குன்னு ஒரு சன்னதி இருக்குது. ஞானசக்தியாக இருந்து நமக்கெல்லாம் ஞானத்தை அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. சரஸ்வதி தேவிக்குன்னு பார்த்தேன்னா நிறைய பெயர்கள் உண்டு. சாரதா சொல்லுவா, சியாமளா அப்படின்னு சொல்லுவா. நம்மளே கூட வந்து ஒரு சில, அதாவது ஒன் இயரே ஆயிருக்கும், போன வருஷம் ஒரு ஆடி மாசத்தும் போது ராஜ மாதங்கியை போய் பார்த்தோம். ராஜ மாதங்கியும் இந்த சரஸ்வதி தேவி தான். அந்த கதையை பற்றி இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா இதுலேயும் பார்த்தேன்னா சரஸ்வதி சரஸ்வதி தேவியும் சரஸ்வதின்ற நதியும் ஒன்றா அப்படின்னு கேட்டேன்னா அது ரெண்டும் ஒன்று கிடையாது, வேற வேற இதுலேருந்து வர்றது. சரஸ்வதி தேவி பிரம்மாவோட ஒரு பத்னி. அது வந்து மகாவிஷ்ணுவால் அவ தோற்றுவிக்கப்பட்டவ தான். மகாவிஷ்ணுவோட தொப்புலேருந்து வந்தவர் தான் பிரம்மா. அவருடைய பத்னியான சரஸ்வதி தேவி. எப்படி இவர் படைப்பு தொழிலுக்கு இதுவாக இருக்காரோ அவருக்கு துணையாக நீ இருந்து ஞானத்தையும் கல்வியையும் அட் the same time கலைகளையும் கொடுக்கக்கூடியவளா நீ இருன்னு சொல்லி அனுகிரகம் பண்ணுறா. ஸோ அவள் இது எல்லாத்தையும் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இதில் வந்து ஒரு முக்கியமான கதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அத்திவரதர் அப்படின்றத பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பேன். இந்த அத்திவரதர் கோவில் வரத்துக்கு முன்னாடி பிரம்மா வந்துட்டு அந்த ஊர் இதில் வந்து ஒரு பெரிய ஹோமம் பண்ணுறது. அந்த ஹோமம் பண்ணுறதுக்கு எப்பயுமே ஒரு யாகம் பெருசாக வளர்க்கணும்னா தன்னுடைய பத்னி இல்லாத, தன்னுடைய குழந்தைகள்லாம் இல்லாமல் அந்த யாகத்தை பண்ணவே கூடாது. இவர் வந்து தன்னுடைய ஒய்ஃபான சரஸ்வதியை கூப்பிடுறாரு.
அவ நான் வரமாட்டேன் அப்படிங்கிற. ஸோ அவர் அதனால் என்ன பண்ணுறார், அவருக்கு இன்னும் ரெண்டு காயத்ரின்னு ஒரு பத்னி உண்டு, சாவித்ரின்னு ஒரு பத்னி உண்டு. காயத்ரி தேவியினால தான் நமக்கு காயத்ரி மந்திரம்லாம் உருவாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அது. இந்த சாவித்ரி தேவியை வச்சுட்டு அவர் இந்த ஹோமத்தை ஆரம்பிச்சிடுவார். யாகம் நல்லா ஜோராக நடந்துட்டு இருக்கும். அது வந்து நடக்கிறத பார்த்துட்டு சரஸ்வதி தேவி டென்ஷன் ஆகிடும். நம்மளை விட்டு நம்ம ஆத்துக்கார் ஒன்று பண்ணுறாரு, அது எப்படி, அதுவும் நமக்கு ரெண்டாவதாக இருக்கிறவளை வச்சுன்னு பண்ணுறார், அதெல்லாம் யாருக்குமே பொறுத்துக்க முடியாத ஒரு சமாச்சாரம் ஆச்சு. ஸோ அவளும் வந்து அப்படியே வேகமாக அந்த யாகத்தை அழிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் வேதவதி அப்படின்ற ஒரு ரிவராக வரா. அவள் வர வேகத்தை பார்த்தா அந்த அந்த இது ஃபுல்லாகவே அழிஞ்சு போயிடுற மாதிரி நடந்துட்டுருக்கு, வந்துட்டுருக்கா அந்த ரிவர். அதை பார்த்துட்டு பிரம்மா வந்து மகாவிஷ்ணுகிட்ட போய் கெஞ்சுறார், இப்படி வருது, என்னால் இந்த யாகத்தை முடிக்க முடியுமா தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, அவளை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போது நீ கவலைப்படாத, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு வந்து அங்கே குறுக்க வந்து படுத்துட்டு, அந்த ஆறு அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு, இவர் படுத்துட்டுருவார். வந்து அந்த ரிவர் வந்து முதல்ல அவருடைய பாதத்தை தான் டச் பண்ணுறது. பண்ணினதும் அவள் அப்படியே பேக் அடிச்சிடும். ஏன்னா படுத்துட்டு இருக்கிறது அவன் மாமனார். இந்த காலத்துல வேணா எல்லாரும் மாமனாரை வந்து யாரும் மாமனார் அப்படின்னாலே ஒரு த அப்பாக்கு சமம், அண்ட் அந்த குடும்பத்துக்கே முக்கியமானவர், தன்னுடைய ஆத்துக்கார உருவாக்கினவர், எல்லாம் இதுன்னதுமே சரஸ்வதி தேவி பேக் பண்ணிடும். அப்போ வா, நீ தான் வேகமாக வந்தல்ல, வந்து இது பண்ணு. இல்லை நீங்கள் இருக்கிறதே நான் அது பண்ணக்கூடாது, மன்னிச்சுக்கோங்கோ, நான் இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவோம். அதுக்கப்புறம் இந்த யாகம் நல்ல ஜோராக முடிஞ்சு நமக்கு அந்த அத்திவரதரும். அதனால தான் அங்கே வந்து சுவாமி படுத்துண்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நின்ன வனத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். அந்த படுத்துண்ட போர்ஷனில் தான் அந்த ரிவர் ஒர்க்கு அதை தடுத்து நிறுத்தினார்.
ஓகே.
ஸோ இது சரஸ்வதி தேவியோட கதை, அதுதான் மெயின்.
ஸோ இதெல்லாம் ஆ
இது
ஸோ இது மாதிரியும் எவ்வளோலாம் நடக்குது பாருங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம லைஃப்ல தான் எது ஏதோன்னு ஒரு ஒரு கதை கேட்கும் போதும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக. இப்போ இதுக்கப்புறம் நம்ம அந்த கோயில் போகும்போதோ பார்க்கும் போதோ இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஞாபகம் வரும்.
ஞாபகம் வர எல்லாருக்கும்.
தேங்க்யூம்மா.
Thank you.
Okay viewers, அம்மா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகாக வந்து கதை சொன்னாங்க. ஸோ இப்போ என்ன பிரசாதம் செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா சரஸ்வதி அம்பாள் ரொம்ப அழகாக வந்து சொன்னீங்க. ஸோ என்ன பிரசாதம் செய்ய போறீங்கம்மா?
ஸோ இப்போ சீசன் வந்து நல்ல மாம்பழம். ஸோ மாம்பழத்தை வச்சு ஒரு கேசரி பண்ணலாம் அம்பாளுக்கு. என்ன பண்ணுறது வரிசையாக அப்படி பார்க்குறதே ஏதாவது ஒரு ஸ்வீட்டு தான்.
ஆ
ஸோ மாம்பழம் இப்போ சீசன், ஸோ நிறைய பேர் அதை பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அதை வச்சு பண்ணலாம்.
ஓகே.
நெய் கொடுங்க.
முந்திரி பருப்பு இதை வறுத்து எடுத்துடலாம்.
ம்.
நிறைய கோவிலில் சரஸ்வதியோட சன்னதி இருக்கிறதே ரொம்ப துர்லபம்.
ம்.
ஒரு சில கோவில்களில் தான் சரஸ்வதி இருப்பாள்.
ஆமாம்
அந்த மாதிரி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அது. நம்ம வந்து இந்த கோவில்லையுமே துர்கையும் இருக்கா, சரஸ்வதியும் இருக்கா, லக்ஷ்மியும் இருக்கா, எல்லாருமே இருந்தா. நான் எப்பயுமே சொன்ன மாதிரி இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியாக அவ வந்து செயல்பட்டுன்னு இருக்கா. நான் எனக்கு பிடிச்ச காமாட்சி அம்பாள் கோயில்லையுமே அவள் மூணு பேரும் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
இதை வறுத்து எடுத்துட்டோம். வந்து ரவையை வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் நெய் விட்டு நல்லா வறுத்துன்றணும்.
ஓகேம்மா.
சரஸ்வதிக்குன்னு மட்டும் தனியாக கோவிலே இருக்குது கும்பகோணம் சைடில், கூத்தானூர்ன்ற இடத்துல.
ம். கூத்தனூர். ஆமாம்.
ரொம்ப அழகாக இருப்போம், ரொம்ப அழகாக இருப்போம் அங்கே. ஸோ நம்ம போட்ட ரவையோட இதுக்கு ஒரு பங்குக்கு மூணு பங்கு கிட்ட தண்ணி விட்டு இதை வேக வைக்கலாம். அடுப்பு சின்னது பண்ணிட்டு தண்ணி விடலாம்.
ம். நீங்கள் பண்ணீங்களே ஒரே பாட்டு கேசரி, எவ்வளோ பேர் ட்ரை பண்ணாங்க.
ஒன் பாட் கேசரியில் ஆமாம், நிறைய பேர் அதை சொல்லுவாள்.
அம்மா.
நீங்கள் சொன்ன அந்த ஒன் பாட் கேசரி பண்ணோம், ரொம்ப நல்லா வந்தது, ரொம்ப அது சிம்பிளி சூப்பர் அது.
ஏன்னா நீங்களும் இந்த எட்டு வருஷத்துல எவ்வளோ கேசரி, எவ்வளோ பாயாசம், அப்பயும் பார்த்தீங்களா டிமாண்டு.
<laughs> ஸோ இந்த மாதிரி அடுப்பை சின்னது பண்ணிட்டு நீங்கள் தண்ணி விட்டேன்னா கட்டி தட்டிக்காமல் இருக்கும்.
ம்
நானாக என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேன், சைடில் வந்து வெந்நீர் போட்டுப்பேன். ரவையை வறுக்கிறதுக்குள்ளே அந்த வெந்நீர் வந்து வார்ம் ஆகிடும், அது கொஞ்சம் முத்து கொதி லெவலில் வரும். அதை தூக்கி அப்படியே விட்டு கலரிடுவேன். சட்டுன்னு வேலை ஆயிக்கணும் அப்படிங்கிறவா அதை அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இது ரவை நல்லா வெந்துடுத்துப்பா.
ம்
இதில் சர்க்கரை போடலாம். நான் வந்து முக்கால் பங்கு தான் போடுவேன், முக்கால் பங்கு போதும். இதில் இந்த மாம்பழத்தை வந்து நம்ம பல்ப் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணலாம்ப்பா. கொஞ்சமாக கேசரி கலர். ஸோ இந்த மாம்பழ கலருக்கே வந்துடும்.
ஆமாம். ஸோ ஃப்ரூட்ஸ் வச்சு நீங்கள் நிறைய பண்ணிட்டீங்கல்லம்மா கேசரி.
ஆமாம், சப்போட்டாவில் பண்ணலாம், ஆப்பிள் நம்ம ஆப்பிள் கேசரி பண்ணியிருக்கோம்.
ஆமாம், பண்ணியிருக்கீங்க. ம்
ஆமாம், மாம்பழம், பலாப்பழம் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். கேசரிங்கிறது தான் இருக்கிறதுக்குள்ள ரொம்ப ஈஸியான ஒரு sweet.
ம்
At the same time அதை விதவிதமாக நமக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நெய் விடலாம்ப்பா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். இதில் இப்போ மாம்பழ பீசஸாக வச்சுருக்கேன், இதையும் இதில் கலக்கலாம். இது மாம்பழ பீஸ் போடுறோம், மாம்பழத்தை அரைச்சி போடுறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து திராட்சை பழம்லாம் வேண்டாம், ஜஸ்ட்டு முந்திரி பருப்பு மட்டும் தாளிச்சு கொட்டிடலாம்.
ஓகே.
இது ஏலக்காய் பொடி போடணும். ஸோ ஜோராக ரெடி ஆகிடுதுப்பா. முந்திரி பருப்புலாமும் இதில் ஆட் பண்ணிடுறேன்.
ம்
இந்த கன்சிஸ்டன்சி போதும், ஏன்னா ஆற ஆற இது ரொம்ப கெட்டியாயிடும். இது நெய் தாங்க. ஸோ இது அடுப்பை அனுப்பிச்சுடுறேன்ப்பா.
ம்
கொதிக்கிறதுப்பா, பார்த்து சாப்பிடு.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா இன்னைக்கு வந்து சரஸ்வதி அம்பாளுக்காக சூப்பராக வந்துட்டு ஒரு கேசரி, அதுவும் மாம்பழம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, மாம்பழம் வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்கு, அப்படி இருக்கு.
Thank you,
கேசரியே எல்லாம் ஒரு காமனான ஒரு ஸ்வீட்டு, அதில் மாம்பழம் போட்டு அப்பா அப்படி தான் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூடா. சரஸ்வதி அம்மனுக்கான மாம்பழ கேசரி ஒரு கடாயில் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு அதில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துருவோம். அதே நெய்யில் ரவையை போட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு ரவை வெந்ததுக்கு அப்புறமா ஒன்றரை ஒன்னே முக்கால் கிட்ட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோடு சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாம்பழ விழுதையும் சேர்த்து அதில் கேசரி கலர் சேருங்கோ. நல்லா கொதிக்க விடுங்கோ. அந்த ஸ்டேஜில் நல்லா திருப்பி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விடுங்கோ. அதில் மாம்பழ துண்டங்களையும் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு கேசரி மாதிரி திரண்டு வந்ததும் அதில் ஏலக்காய் பொடி போட்டு வறுத்த முந்திரி பருப்பையும் போட்டு எடுத்து பரிமாறினெல்லாம் ஜோரான மாம்பழ கேசரி தயார்.
ஓகே, ஸோ வந்து அம்மா இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக அவங்க ஸ்டைலில் சூப்பராக வந்துட்டு இந்த கேசரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்லி திங் பழம் மட்டும் நம்ம சூஸ் பண்ணுறது ஸ்வீட்டாக இருந்துடணும்.
ஆமாம்.
ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அம்பாள் பற்றின கதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season two திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.